எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி ஹெர்பல் நாப்கின் வீட்டில் இருந்தே நம்ம வந்துட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கிட்ட கிளாஸ்க்கு வர நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன் மேம். என்ன அப்படின்னா, ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும், வீட்டில் இருந்துக்கிட்டே எளிமையாக நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தேவையான ஒரு பெரிய மிஷினரிலாம் நம்ம வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. தையல் மிஷினில் விங்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்றதும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படிங்கிறச்ச நாம் எதுக்கு தேவையில்லாமல் ஒரு பெரிய மிஷினரி வாங்கணும்? ஒன்று, எல்லாருனாலையும் ஒரு 50,000 1 லேக்கோ இல்லை 2 லேக்ஸ் கொடுத்தோ நம்மளால மிஷின் வாங்கவே முடியாது, சரிங்களா? அப்போது எளிமையாக இருக்கிறவங்கனால எப்படி முடியும்? ஒரு சிம்பிளாக 3000 செகண்ட்ஸில் வாங்கினா அவ்வளோதான். இல்லை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னா மோஸ்ட்லி வந்து 10,000 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும் தையல் மிஷின், சரிங்களா? அந்த ரேஞ்சே போதும். அந்த ரேஞ்சில் வச்சு எப்படி விங்ஸ் வச்சது பண்ணலாம், விங்ஸ் இல்லாமல் எப்படி பண்ணலாம், கிட்டத்தட்ட என் சைடில் இருந்து 7 சைஸஸ் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கிறேன். அதே மாதிரி ப்ராடக்ட் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதில் வந்து ஒரு மாடல் இப்போ நான் எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் மேம் இருக்கும். இதை வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் வேணால் நீங்கள் செஞ்சிடலாம், சரிங்களா? அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு அண்டர் ஷீட், சரிங்களா? இது வந்து ஒரு பயோடிகிரேடபிள் மெட்டீரியல். இது ஈரத்தை உறிஞ்சக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற மெட்டீரியல், சரிங்களா? இந்த ஷீட்டை எடுத்துக்கிட்டு நமக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். சின்னதாக வேணும்னா பண்ணிக்கலாம், பெருசாக வேணும்னாலும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் மேம் நமக்கேற்ற மாதிரி இதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க முடியும், சரிங்களா? இப்போது என்கிட்ட வந்துட்டு கஸ்டமர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பேன். ஏன் அப்படின்னா இது எளிமையாக நம்மளால செஞ்சு கொடுக்க முடியக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பெரிய மிஷினரி அப்படின்னா அது போட்டால் ரன் ஆகிட்டு இருக்கும், யாருக்காகவும் அதை கஸ்டமைஸ் பண்ண முடியாது. எக்ஸல்னா எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும், டபுள் எக்ஸல்னா எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு ஹேண்ட்மேடு ப்ராடக்ட்டை நம்ம என்ன பண்ணலாம், கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெவி ஃப்ளோவாக இருக்கா காட்டன் அதுக்கு ஏற்ற மாதிரி திக்காக வைக்கலாம். இல்லை ஃப்ளோ ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தின்னாவும் வச்சு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அண்டர் ஷீட்டு. இப்போ நான் வந்து உங்களுக்கு டெமோ காட்ட போகிறது வந்து எக்ஸல் சைஸு. அண்டர் ஷீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க, தேவையான சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரியான பருத்தி பஞ்சு, இது வந்து காட்டன். நமக்கேற்ற மாதிரி திக்னஸை வந்துட்டு அதிகமாகவும் வச்சுக்கலாம், கம்மியாகவும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், 2 பீஸ் காட்டன். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா 2 பீஸ் காட்டனை நான் வச்சுருப்பேன், சரிங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த காட்டனை நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு உள்ளே வந்துட்டு ஹெர்பல் பவுடர் நான் யூஸ் பண்ணுறேன். என்ன மாதிரியான ஹெர்பல் பவுடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி, வேப்பிலை, சோத்து கற்றாழை, கஸ்தூரி மஞ்சள் நாலுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரியான ஒரு பிளேஸ், ஒரு லேயர் எடுத்து இந்த மாதிரியான இடத்துல வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஹெர்பல் பவுடரை நான் போட்டுட்டேன், சரிங்களா?
ஸோ இப்போது வந்துட்டு ஹெர்பல் பவுடர் ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, நம்ம வச்சாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இது மேலே கவர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு துணி யூஸ் பண்ண போகிறோம், நான் ஓவன் கிளாத்து. இதுவும் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அப்சர்வேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு கிளாத்து தான், சரிங்களா? சாரி, அப்சார்ப்ஷன் இருக்கிற மாதிரியான ஒரு கிளாத்து தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரியான கிளாத்தை இப்படி விரித்து வச்சுக்கிட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், அப்படியே நான் ஃபோல்டு பண்ணிக்கிறேன், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் சிங்கிள் லேயர், டபுள் லேயர் எத்தனை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம், ஓகேவா? இப்போது இது வந்து இந்த துணி வந்து உங்களுக்கு ரோல் டைப்லேயும் கிடைக்கும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான மீட்டர் டைப்லேயும் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஏற்ற சைஸில் நாம் என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், என்கிட்ட ரோலாகவே இருக்கும். ஸோ எனக்கு தேவையான லென்த்தை மட்டும் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு அடுத்த ப்ராசஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், சுற்றி வந்து இங்கனக்குள்ள இங்கேருந்து வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட போகிறோம். இப்போ ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் அந்த பேடு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கும் இல்லையா, இந்த துணியெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். அப்போ கட் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு பேடு கிடச்சிடுச்சு, சரிங்களா? இப்போது நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு நம்ம ஒட்டுறதுக்கு பின்னாடி என்ன ஒட்டிக்கலாம் அப்படின்னா 2-way sticker. So இந்த மாதிரி 2-way sticker ஒட்டிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு நீங்கள் ஸ்டிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு காட்டன் நல்லா நான் திக்காகவே வச்சுருக்கேன். உங்களுக்கு இது எவ்வளோ நேரம் தாங்கும் அப்படின்னா கண்டிப்பாக 4 to 5 hours தாங்குற மாதிரியே நான் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி ஸ்கூல் பசங்களாகட்டும், காலேஜுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி பர்சனுக்கு கொஞ்சம் நான் திக்காகவே தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, ஸோ அங்கே போகும்போது அவங்களுக்கு நிறையா வந்துட்டு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன், எக்ஸ்ட்ராவே நான் வந்துட்டு வச்சு கொடுப்பேன். அதையும் மீறி அவங்க திக்னஸ் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம், ஓகேங்களா? இப்போது நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ நான் இதை கொடுத்த உடனே என்னுடைய கஸ்டமர் அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை கொடுத்த உடனேயே என்னுடைய கஸ்டமர் அடுத்து கேட்டது, நல்லா இருக்கு மேம், ஸோ இதுக்கு வந்து ஒரு விங்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அடுத்து ஒரு கொஸ்டின் வச்சாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது, இதுக்கான விங்ஸ் அப்படின்னா நம்ம வந்து அந்த மாதிரி விங்ஸ் வந்து நமக்கு வந்து நல்லா செட் ஆகணும் இல்லைங்களா? ஏன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும் சரி. அப்போது நம்ம ஆக்டிவிட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த விங்ஸ் இருக்கணும், மூமெண்ட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து வந்துட்டு என்னன்னா நம்ம வந்து அது மூமெண்ட் இருந்ததுன்னா நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து அந்த பேடில் தான் இருக்கும். லீக் ஆகிடுமா லீக் ஆகிடுமான்ற ஒரு டென்ஷன், ஒரு பயம், அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே தான் இருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம விங்ஸ் பண்ணணும், சரிங்களா? அதாவது வச்சது எப்படி யூஸ் பண்ணுமோ அதே மாதிரி இருக்கணும். ஒன்று, மூமெண்ட்டு இருக்கக்கூடாது. நம்ம எந்த ஆக்டிவிட்டீஸ் வேணாலும் பண்ணலாம். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். நானும் நிறைய ட்ரை பண்ணிட்டேன்.
எனக்கு வந்து எந்த விங்ஸும் செட் ஆகலை. அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் வந்து நான் வெல்க்ரோ வச்சு ட்ரை பண்ணேன். அந்த வெல்க்ரோ வச்சு ட்ரை பண்ணும்போது என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த வெல்க்ரோவை சரியாகவே பின்னாடி லாக் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது நம்ம ஸ்கின்னில் உரசும் போது நமக்கு இரிட்டேஷனாக இருக்கும், சில பேருக்கு அலர்ஜி ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்துட்டு வெல்க்ரோ வைக்கல. அடுத்து வந்து என்ன பண்ணிட்டேன், பட்டன், ஷர்ட் பட்டன் வச்சு அது வச்சு பண்ணும்போது ஒரு பக்கம் ஹோல் இருக்கணும், ஒரு பக்கம் பட்டன். இப்போ வந்து நேரம் ஆக ஆக அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அந்த இடத்துல லூஸ் விழுகும். லூஸ் விழுகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும், மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ நான் அதையும் ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டலாம் அப்படின்னு யோசித்தேன். இந்த மாதிரி ஸ்டிக்கர்னு ஒட்டினாலும் சரி, இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கம் போட்டு ஒரு டைப் இருக்கு, அந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணாலும் சரிதான். என்ன அப்படின்னா உங்களுக்கு பேண்டிஸில் அந்த வந்து பசை வந்து போகவே போகாது, சரிங்களா? நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் சரி போகவே போகாது. ஏன்னா இதுவும் வந்து ஒரு கிளாத்து யூஸ் பண்ணுற இன்னொருசும் ஒரு கிளாத்து. ஸோ அப்போ வந்து ரெண்டுமே அதனுடைய பாண்டிங் வந்து கிளாத் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இதில் போட்டிருக்கிற அந்த கம்முடைய கன்சிஸ்டன்சி நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அது எப்படி நிற்கும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு வராது, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ரிசல்ட்டு என்னாச்சு, நமக்கு பேண்டிஸில் உங்களுக்கு அந்த பசை இருக்குது. ஸோ அதையும் நம்ம ஸ்கிப் பண்ணியாச்சு. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓகே இதுக்கு வந்து ஒரு ஸ்டீல் பட்டன் வச்சா என்ன அப்படின்னு தோணுச்சு. ஓகே, ஸ்டீல் பட்டன் வைக்கும்போது கூட எனக்கு வந்துட்டு நிறைய டவுட் என்ன அப்படின்னா, ஸோ எப்படி நம்ம வந்து கரெக்டான சைஸஸ்ல நம்ம ஸ்டீல் பட்டன் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான டைமென்ஷன் கண்டுபிடிச்சி இந்த எக்ஸலுக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த விங்ஸ் அட்டாச் பண்ணி பட்டனும் வச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த பட்டனை நம்ம பின்னாடி இப்படி லாக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், கிரிப்பாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு மூமெண்ட் இருக்காது. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எந்த ஆக்டிவிட்டிஸ் வேணாலும் பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் முதற்கொண்டு நீங்கள் இதை செய்யலாம், சரிங்களா? இதை யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் இதனுடைய கம்ஃபர்டபுள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இது ஸ்கின்ல டச் ஆகுமா அப்படின்னா சான்ஸே இல்லை, ஸ்கின்ல டச்சே ஆகாது. நீங்கள் வாங்கி வேணால் யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இது ஸ்கின்ல டச் ஆகாது, சரிங்களா? பாருங்க, என்கிட்ட ஒரு தையல் மிஷின் தான் மேம் இருக்குது. அந்த தையல் மிஷினை வச்சு தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு விங்ஸ் வச்ச ஹெர்பல் நாப்கின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏ சைடில் இருந்து 7 சைஸஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். Panty liner, M medium size, XL size, extra large, ultra large, 2 maternity pad. So டோட்டலாக 7 சைஸஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். 7 சைஸஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கான நான் கிளாஸும் எடுத்துட்டு இருக்கிறேன். என்னுடைய கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து ஜெயஸ்ரீ லைஃப் ஸ்டைல் சேனலில் கூட நான் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு குரூப்பாக தான் நான் எடுத்துட்டு இருந்தேன். ஒரு ஜூம் மீட் போட்டு எல்லாருக்கும் நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, பேசுகிறவங்க தான் பேசுகிறாங்க, சைலண்டான ஆளுங்க சைலண்டாகவே இருக்கிறாங்க, எந்த ஒரு கொஸ்டினும் கேட்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்குள்ள நிறைய தயக்கம், நம்ம பேசுனா நம்ம தப்பாயிடுமோ, நம்ம பேசுனா அவங்க சிரிச்சிடுவாங்களோ, நம்ம கேட்குற கொஸ்டின் சரியான கொஸ்டின் தானே, அவங்களுக்குள்ளேயே அந்த கொஸ்டின் கூட அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போது எனக்கு தெரியுது. ஸோ அவங்க வீட்லேயும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நீ போய் கற்றுக்கிட்டு வாமா, நாம் வந்து இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் சில பேர் அனுப்புகிறாங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பயத்திலேயே உட்காந்துருக்குறாங்க. அப்போ நான் என்ன டிசைட் பண்ணேன், ஓகே நான் இதை சொல்லிக் கொடுக்கணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன், சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். ஒருத்தரை வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன்னா அவங்க அடுத்த ஸ்டெப்பு போகணும் அப்படின்னு தான் நான் வந்து என்னுடைய கிளாஸும் அப்படித்தான் இருக்கும், சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஓகே நம்ம வந்து குரூப்பாக எடுக்கிறனால தானே அவங்களுக்கு இவ்வளோ தயக்கமாக இருக்குது, நம்ம குரூப்பாக எடுக்க வேணாம், சிங்கிளாக இண்டிவிஜுவல் ஒருத்தருக்கு மட்டும்தான் என்னுடைய கிளாஸ், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு 3 கிளாஸஸ் இருக்கும். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும். 10:30க்கு ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா 12:30யோட முடிஞ்சிடும். அகெயின் வந்து 1 hour வந்து எனக்கு பிரேக். மறுபடியும் 1:30க்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா 3:30 வரைக்கும் இருக்கும். அப்புறம் 1 hour எனக்கு பிரேக். 4:30 to 6:30. ஏன் இந்த டைமிங் அப்படின்னா, நிறைய ஒர்க்கிங் பர்சன் அந்த மாதிரி நேரத்தில் மார்னிங் வர முடியாது, ஆஃப்டர்நூன் வர முடியாது. ஓகே ஈவினிங் வருவாங்களே, அது அவங்களுக்காக ஈவினிங் டைம். சில பேர் ஸ்கூல் பசங்க வந்துடுவாங்க, ஸோ அதனால எனக்கு மார்னிங் எடுங்க அப்படிம்பாங்க, அவங்களுக்காக மார்னிங் டைம். சில பேர் எனக்கு வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு நான் மத்தியானம் தான் ஃப்ரீயாக இருப்பேன், எனக்கு அந்த டைம் எந்த டைமாக இருந்தாலும் சரி அவங்க அவங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கிறேன், 3 டைமாக நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த கன்வீனியன்ட் டைமோ நீங்கள் அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போது எளிமையாக நம்ம வீட்டில் இருந்தே நான் பண்ணியாச்சு, சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் ஷார்ட்ஸ்லலாம் வந்துட்டு எம் சைஸ் எப்படி, எக்ஸல், எக்ஸ்ட்ரா லார்ஜ் இதெல்லாம் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட்ல கொடுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து ப்ரீஃபாக வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் ப்ரீஃபாக சொல்கிறேன். இப்போ சிம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு தையல் மிஷினை வச்சு எப்படி நம்மளால பண்ண முடியும் அப்படின்ற ஒரு டெமோ தான் நான் காமிச்சிருக்கிறேன். அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து எப்படி இந்த ஹெர்பல் பேடை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு எப்படி நல்லது, நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஹெல்த்துக்கு எப்படி நல்லது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? Okay, thank you.